ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Adda247 Tamil. நான் உங்கள் அருண். என்டிபிசியிலிருந்து நம்மளுடைய ரயில்வே தேர்விலிருந்து என்டிபிசிக்கான புதிய அறிவிப்பு, நமக்கு எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்ற ஒரு புதிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நோட்டிபிகேஷன் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. நீங்க ரயில்வே தேர்வுக்கு தயாராகிறீங்க, குறிப்பா என்டிபிசி தேர்வுக்கு தயாராகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம Adda247 தமிழ்ல என்டிபிசிக்கான பிரத்யேக வகுப்புகள் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். வர ஜூலை 29 முதல் பயணம் அப்படின்ற வகுப்பு. இந்த பயணம் வகுப்புல நான் எப்படி ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு. ரெண்டாவது, இந்த பயணம் வகுப்புல நான் இணைவதனால எனக்கு எப்படி சிலபஸ் கவர் பண்ண போறீங்க, வேற எந்த தேர்வுக்காவது இந்த சிலபஸ் சப்போர்ட் ஆகுமா அப்படின்ற சந்தேகம் இருக்கு. ஸோ அதை பத்தின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். ஸோ நம்மளுடைய Adda247 உடைய வெப்சைட் adda247 அப்படின்ற .com, adda247.com வெப்சைட்ல போனீங்க அப்படின்னா இதுல ஸ்டேட் எக்ஸாமினேஷன் அப்படின்ற கார்னர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுல உங்களுக்கு ரயில்வே தமிழ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இதையே வந்து நீங்க மொபைல் ஆப் வழியாகவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். மொபைல் ஆப் வழியா பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல download Adda247 mobile app அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் நீங்க கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணிடுங்க. ஆப்ல எப்படி பர்ச்சேஸ் பண்றதுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த பேட்சோட அட்வான்டேஜ் என்ன இருக்கு, எப்படியெல்லாம் நம்ம சிலபஸ் கவர் பண்ண போறோம்னு பத்தின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் அதில் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ பயணம் வகுப்பு, ஓகேங்களா? அதில் வந்து உங்களுக்கு பயணம் அப்படின்ற வகுப்பு வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ பயணம் வகுப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போகலாம். உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பர் டேக்கு எவ்வளோ நேரம் கிளாஸஸ் இருக்கும், யாரெல்லாம் நாங்கள் கவர் பண்ண போகிறோம் அப்படின்ற எல்லா விவரங்களும் கொடுத்துருப்பாங்க. இது லைவ் பிளஸ் ரெக்கார்டட் கிளாஸ் அப்படின்றதுனால நீங்க லைவாகவும் இந்த கிளாஸை அட்டன் பண்ண முடியும். பிளஸ் அது போக ரெக்கார்டடா இந்த கிளாஸ் உங்களுக்கு அடுத்த 12 மாதங்களுக்கு அவைலபிள் இருக்கும். நீங்க எப்ப வேணாலும் இந்த கிளாஸஸை எடுத்து பார்த்துக்கலாம். மொத்தம் 150 மணி நேரத்திற்கு அதிகமான கிளாஸஸ் இதுல உங்களுக்கு கிடைக்க போகுது. 12 மாதம் வேலிடிட்டியோட உங்களுக்கு இருக்கும். யாரெல்லாம் கிளாஸஸ் கவர் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரீசனிங் நான் தான் கவர் பண்ண போறேன். அருண் பிரசாத் என்னோட பேர் வந்து, நான் தான் ரீசனிங் ஹேண்டில் பண்ண போறேன். ஸ்ருதி மேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குவான்ஸ் ஆப்டிடியூட் அப்படின்ற டாபிக் வந்து ஹேண்டில் பண்ண போறாங்க. அண்ட் கம்ப்ளீட்டா ஜிஎஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிஷோர் சார் ஹேண்டில் பண்ண போறாங்க. அண்ட் ஆசிப் சார் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர் பண்ண போறாங்க. சரிங்களா? அண்ட் இந்த பேட்சஸை நாங்க எப்படி பிளான் பண்ணிருக்கோம் அப்படின்றதுக்கு முன்னாடி, ஸ்டடி பிளானர் பாக்குறதுக்கு முன்னாடி வேற என்னெல்லாம் அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். நீங்க ரயில்வேல எனி எக்ஸாமினேஷன், அதாவது நீங்க ஏஎல்பி எக்ஸாம் ஆகட்டும், ஆர்பிஎஃப் எக்ஸாம் ஆகட்டும், இல்லைன்னா வந்துட்டு இப்ப வரப்போற என்டிபிசி ஆகட்டும், இல்ல குரூப் டி தேர்வுகள் ஆகட்டும், எல்லா இதுக்குமே தேர்வுகள் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சிலபஸ் எல்லாமே ஒண்ணுதான். ஸோ நீங்க ஜாயின் பண்ண போற இந்த ஒரு கிளாஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா சிலபஸும் கவர் ஆகும். இது எக்ஸ்க்ளூசிவா என்டிபிசிக்காக நாங்க பிளான் பண்ணிருக்கக்கூடிய பேட்ச். ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 150க்கு அதிகமான 150 மணி நேரத்திற்கு அதிகமான வகுப்புகள் கிடைக்கும் போது இது லைவ் பிளஸ் ரெக்கார்டட் கிளாஸா இருக்கிறதுனால எப்போ உங்களுக்கு சந்தேகம் வந்தாலும் இதை நீங்க எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ண முடியும். இது போக 100% சிலபஸ் கவர் ஆயிடும். இது போக உங்களுக்கு சப்போர்ட்டிங்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா டவுட் கிளாரிஃபிகேஷன் செஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான இன்ஃபர்மேஷன்களையுமே வந்து கம்யூனிகேட் பண்றதுக்கு லைவ் சாட்ஸ் இருக்கும். அது போக டெலிகிராம் வழியா உங்களுக்கு ஃபேக்கல்டி சப்போர்ட்டும் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்மளுடைய Study planar. So study பிளானரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நாங்கள் கிளாஸஸ் எடுக்க போகிறோம், என்னென்ன கிளாஸஸ், என்னென்ன டைமிங்ல என்னென்ன கிளாஸஸ் எடுக்க போகிறோம் அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த ஒரு ஸ்டடி பிளானர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் கிளாஸஸ், ஒரே நாளில் எல்லா கிளாஸும் போகுமா அப்படின்ற நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஒரே நாளில் எல்லா கிளாஸையுமே நாங்கள் கவர் பண்ண போகிறது கிடையாது. ஸோ எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அதாவது இப்போ நிறைய ஒர்க்கிங் பர்சனுமே வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கணும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க அப்படின்றவங்க படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 மணி நேரம் மொத்தமாக கிளாஸ் எடுத்தோம் அப்படின்னா படிக்க கஷ்டமா இருக்கும். புதுசாக பிகினராக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்குமே 4லேருந்து 5 மணி நேரம் மட்டும் கிளாஸ் மட்டும் கவனிச்சுட்டு அப்புறம் படிங்க அப்படின்னு சொல்லும்போது கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால வந்து பர் டேக்கு மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ் அந்த மாதிரி கிளாஸஸ் கொண்டு போகிற மாதிரி தான் மேக்ஸிமம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ 29th class வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த 29th class வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிஷோர் சார் தான் ஜிஎஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ரைட்டா? பர் டேக்கு ஒரு கிளாஸ் மட்டும் தான் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல போயிட்டு இருக்கும். முதல் ஒரு 10 நாள் உங்களுக்கு கிளாஸஸ் போகும். ஸோ 10 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிஷோர் சார் வந்து எக்கனாமிக் கிளாஸஸே உங்களுக்கு அடிஷனலாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தென் அதுக்கப்புறம் 9th ஆகஸ்ட்ல இருந்து ரீசனிங் கிளாஸ் என்னோட சைட்ல நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். ஸோ இப்போ அந்த இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸாக இருந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 கிளாஸாக இன்க்ரீஸ் ஆகும். தென் அந்த 2 கிளாஸ் மட்டும் கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 2 கிளாஸ் மட்டும் கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஜிஎஸ் வந்து முடியக்கூடிய தருவாயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூடே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த இடத்துல பர் டேக்கு ஒரு 3 ஹவர்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் படிக்கிறதுக்காக. ஸோ ஒரு 3 ஹவர்ஸ் கிளாஸ் போயிட்டு இருக்கும். ஸோ ஓரளவுக்கு நீங்கள் சிலபஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ கம்ப்ளீட் உங்களுக்கு ஆப்டிடியூடு ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசனிங்கும் கம்ப்ளீட் ஆகும், ஓரளவுக்கு ஜிஎஸும் நாங்கள் கவர் பண்ணிடுவோம். ஸோ ஓரளவுக்கு பேரலாக போயிட்டே இருக்கும். மேக்ஸிமம் 2 to 3 hours ஒரு நாளைக்கு கிளாஸஸ் கவர் பண்ணுற மாதிரி தான் அந்த கம்ப்ளீட் ஷெடியூல் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்துக்கும் மேலே கிளாஸஸ் கொஞ்சம் லாங் டைமாக போகும். பட் எக்ஸாமினேஷன் நிறைய பேர் கேட்கறது என்ன அப்படின்னா, சார் கிளாஸஸ் வந்து ஆல்மோஸ்ட் அக்டோபர் வரைக்கும் நீங்கள் கொண்டு போறீங்க, ஆல்மோஸ்ட் நவம்பர் 1 தான் நீங்கள் கிளாஸஸே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கே, எக்ஸாமுக்குள்ள முடிச்சிடலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம ஒட்டுமொத்த சிலபஸையும் கவர் பண்ணுறதுக்கு ஒரு 1.5லேருந்து 2 மாசங்கிறது தாராளமாக போதுமானது. டக்கு டக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். ஒரு 50 நாள், ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கிளாஸை போட்டு டக்குன்னு ஒரு 40 நாளுக்குள்ள கிளாஸை முடிக்கலாம். ஆனால் உங்களுக்கு படிக்கிறதுக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க இதே ப்ராப்பர் டைம் கொடுத்து கரெக்டாக அதை நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா நம்மளால படிக்கிறதுக்கு முடியும், பின்னாடி ரிவிஷன் பண்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். எக்ஸாமினேஷன் ஏற்கனவே ஜான்வரி மாதம் சொன்ன ஏஎல்பிக்கே இப்போ செப்டம்பருக்கு அப்புறம் தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போறாங்க. வரப்போற NTPC வந்து கண்டிப்பா டிசம்பர் இல்லை ஜான்வரியில் தான் நமக்கு எக்ஸாம் நடக்கும். ஸோ அதனால நம்ம கவலைப்பட தேவையில்ல. அதுக்கு முன்னாடி சிலபஸை கவர் பண்ணி தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்றதுக்கு நம்ம ப்ராப்பர் டைமிங்ல கண்டிப்பா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதை நான் மொபைல் ஆப்லேயே எப்படி சார் பர்ச்சேஸ் பண்றது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு Adda247 உடைய மொபைல் ஆப் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். ஆப்பை டவுன்லோட் பண்ணிருங்க. ஆப்பை டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள லாகின் பண்ணும்போது கேட்பாங்க, உங்களுடைய mail ID and mobile number கேட்பாங்க. கொடுத்து நீங்க லாகினும் பண்ணிருங்க. தென் லாகின் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் அப்படின்ற காலம்ல ஸ்டேட் எக்ஸாமினேஷன் மெயின்ல போனீங்க அப்படின்னா ஸ்டேட் எக்ஸாம்ஸ் இருக்கும். இந்த ஸ்டேட் எக்ஸாமினேஷன்ல தமிழ்நாடு அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே பாட்டம்ல ஒரு 4 ஆப்ஷன் காட்டும். இதுல ஸ்டோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும்பா. ஓகேவா? இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. சாரி.
ஓகே, ஸோ இதில் ஸ்டோர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் டெஸ்ட் சீரிஸ், லைவ் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லி எல்லா ஆப்ஷனுமே காட்டும். இதில் லைவ் கிளாஸஸ், ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணுறது live classes with recorded video அப்படின்றதுனால லைவ் கிளாஸஸ் செலக்ட் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு பயணம் அப்படின்ற வகுப்புகள் உங்களுக்கு காட்டும். ரைட், அந்த பயணம் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உள்ள போகும். உள்ள போனதுக்கு அப்புறம் இதில் கூப்பன் கோட், ஆல்ரெடி ஒரு கூப்பன் கோட் இருக்கும். ஸோ அந்த கூப்பன் கோடை வந்து நீங்கள் ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டு ஃபேக்கல்டி கூப்பன் கோட் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ ஃபேக்கல்டி கூப்பன் கோட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ Y249 அப்படின்ற ஆஃபர் கோடு, Y249 அப்படின்ற கூப்பன் கோட் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் குறையும். கீழே பக்கத்துல இருக்கிற யூஸ் காயின் அப்படின்ற காயினை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் பிரைஸ் குறையும். ஸோ 1928, 1928 ரூபாய்க்கு இந்த கிளாஸஸை உங்களால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்க பயணம் வகுப்புல இணைஞ்சிருங்க. NTPC prepare பண்றவங்களுக்கு ஒரு தரமான வகுப்பாக இது இருக்க போது உங்களுடைய வெற்றிக்கு முதல் படியா இணைந்திருங்கள் Adda247 தமிழுடன். Subscribe Adda247 Tamil YouTube channel.